Hello friends, welcome back to my channel NishaRavi-vlogs. So இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா எக்ஸ்டீரியர் வீடியோட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து நம்ம பார்ட் ஒன் பார்த்தோம். ஸோ அது பார்ட் ஒன்னுங்கிறது வந்து டே ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி தான் வரும். ஏன்னா டோட்டல் நமக்கு செவன் டேஸ் வந்து நமக்கு ட்ரிப்பு வரும். அதில் ஃபஸ்ட்டு டேவும் லாஸ்ட் டேவும் வந்து மோஸ்ட்லி ட்ராவல்லே போயிடும். ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்க அப்படின்னாக்கி Nagercoil to Madurai, Madurai to Hyderabad, Hyderabad to Srinagar, இப்படி ட்ராவல்லே ஃபுல்லுமே போயிடுச்சு. ஸோ நைட்டு வந்து நாங்கள் ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ ஹோட்டலுக்கு வெளியில் வந்து சுற்றி பார்த்தோன்னா அவ்வளவு சூப்பராக இருந்துங்க. அந்த ஹோட்டலுக்குலாம் நான் வந்து ஃபைவ் ஸ்டார் டென் ஸ்டார் கொடுக்கணும்னா கொடுத்துருவேன், அவ்வளவுக்கு நல்லா இருந்துச்சு. நமக்கு என்ன ஃபெசிலிட்டிஸ்க்கு கால் பண்ணாலுமே இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். அந்த அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. ரிசப்ஷனாக இருக்கட்டும், அங்கே இருக்க வெயிட்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே நல்லாவே அவங்களோட பிஹேவியர்ஸே வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. ஹம்பிளாக பேசுகிறது, நம்ம என்ன ரெக்வஸ்ட் கொடுத்தாலும் அதை அப்படியே செஞ்சு கொடுக்குறது. அங்கே வந்து லாங்குவேஜ் மட்டும் தான் ஒரு இஷ்யூவாக இருந்தது. பட் ஓகே, நாங்கள் அதையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கி அங்கே வந்து ஆயில் அப்ளை பண்ணுறது என் ஹஸ்பண்ட் கேட்டார். நம்ம எடுத்து பார்த்தோன்னா பயங்கரமாக ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. கொடைக்கானல் குளிர்க்கே ஃப்ரீஸ் ஆகும், காஷ்மீருக்கு சொல்லவா வேணும். ஸோ அதையும் நாங்கள் என்ன ஹீட் பண்ணி என் ஹஸ்பண்டுக்கு கொடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து நாங்கள் நைட்டு டின்னருக்கு வந்துட்டோம். ஸோ டின்னரும் சரி பிரேக்ஃபாஸ்ட்டும் சரி நமக்கு ஹோட்டல்லேயே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நிறைய வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. சிக்கன் இருக்கும், ஃபிஷ் இருக்கும், எக் இருக்கும். எவ்ரிடே வந்து பாயில்டு எக் கொடுப்பாங்க மார்னிங். அதுவும் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் ஹெவியாக சாப்பிட மாட்டோங்கிறவங்களுக்கு வந்து பிரெட்டு ஜாம் இருக்குது. அப்படி எல்லா வெரைட்டிஸுமே அங்கே இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. என் கிட்ஸ் எல்லாம் வந்து விரும்பி சாப்பிட்டாங்க. என்கிட்ட கேட்பாங்க, ஏம்மா நீங்கள் இதெல்லாம் செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு. அடடா, எனக்கு இதெல்லாம் செய்ய தெரிஞ்சால் நான் எங்கேயோ போயிருப்பேன்டா. ஏன்னா எனக்கு தெரிஞ்சது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, இவ்வளோ தான் எனக்கு தெரியும். இதை தவிர்த்து நான் என்ன பண்ணுறது? ஸோ அதையும் நாங்கள் ஃபன்னாக சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து நாங்கள் எங்கே கிளம்புனோம் அப்படின்னாக்கி காஷ்மீர்லேயே ஃபேமஸான பிளேஸ் பார்த்திங்கன்னா முகல்ஸ் கார்டன். ஸோ அந்த முகல்ஸ் கார்டன் வந்து உங்களுக்கே தெரியும். முகல்ஸ் கார்டன் அப்படின்னாலே முகலாயர் காலத்தில் அந்த அரசர்கள் கட்டினது தான். ஸோ அதுதான். ஆனால் இது விண்டர் சீசன் அப்படிங்கிறதுனால இங்கே நீங்கள் வந்து அந்த முகல்ஸ் கார்டனுக்கு போயிருக்கும்போது எந்த ஒரு இதுவுமே பார்க்க முடியாது. எல்லா செடியுமே வந்து குச்சி குச்சியாக தான் நிற்கும். எதுலேயுமே ஒரு சின்ன லீஃப் கூட இருக்காது. அப்படியே லீஃப் இருந்தால் கூட அது நார்மலாக க்ரீன் கலரில் இருக்காது, ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். ஏன்னா நமக்கு விண்டர் சீசனில் பார்த்தீங்கன்னாக்கி அங்கே வந்து எந்த ஒரு க்ரோத்துமே இருக்காது. செடி எல்லாமே வந்து நார்மலான, அதாவது நமக்கு விண்டர் சீசனில் பார்த்தீங்கன்னா தெரியல, மோஸ்ட்லி நமக்கு வந்து எப்போவுமே கொஞ்சம் க்ரீனிஷாக தான் இருக்கும். நமக்குலாம் அந்தளவு விண்டர் சீசன் வந்து அஃபெக்ட் ஆகாது. ஏன்னா நைட்டு மட்டும் தான் கொஞ்சம் குளிர் இருக்கும். பிளான்ட்ஸ்லாம் வந்து நான் நெக்ஸ்ட் டே சன்லைட்டில் நார்மல் ஆயிரும். அந்த பனித்துளி மட்டும்தான் நம்மளோட பிளான்ட்ஸ்லலாம் இருக்கும். ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் உள்ளே போகும்போதே என்னென்னா ஒரு சின்ன ஆர்மி செக்கப் இருக்கும். ஏன்னா காஷ்மீர் அப்படின்னாலே ஒரு ஆர்மிக்கு கட்டமைப்புக்குள்ளே இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. ஏன்னா நார்மலாக நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரீட்டில் போனால் கூட காஷ்மீரி கேர்ள்ஸ் வந்து யாரையுமே நீங்கள் பார்க்கவே முடியாது. அவ்வளவுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவாக தான் இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா அந்த மக்கள் அவ்வளவுக்கு ஆர்மியை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அது எனக்கு ரொம்பவே தெரிஞ்சுது. பட் ஒரு நூறு மீட்டருக்கு ஒரு ஒரு ஆர்மி மாதிரி நிற்கிறாங்க, சரிங்களா, அந்த இடத்துல. ஸோ காஷ்மீர்னாலே நிறைய பேருக்கு மைண்டில் வர்றது வந்து மோஸ்ட்லி டெரரிஸ்ட் ஏரியாவாக இருக்கும், இல்லை டேஞ்சரஸ் ஜோன் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மாதிரி தான் இருக்குது அந்த இடங்களில். நம்ம பட் நம்ம போகிறது வந்து மோஸ்ட்லி எல்லாமே டூரிஸ்ட் பிளேஸுங்கிறதுனால அங்கே எல்லாமே ஃப்ரீடமாக தான் இருக்குது. நமக்கு எந்த ஒரு இஷ்யூஸுமே இருக்காது, எல்லாமே நார்மலாக தான் இருக்கும், சரிங்களா. நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. எல்லா எல்லா செக்யூரிட்டியுமே உங்களுக்கு கிடைக்கும் அந்த ஏரியாவில். ஸோ ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து முகல்ஸ் கார்டன் போனோம். முகல்ஸ் கார்டனில் வந்து ஓகே, அது வந்து பெரிய கார்டனாக இருக்குது. சுற்றி வரணும் அப்படின்னாலே ஏக்கர் கணக்கில் நடந்து வர வேண்டியது இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா உள்ளேயே வந்து காஷ்மீர் ட்ரெஸ்ஸஸ் நம்ம வந்து ரெண்டுக்கு எடுத்து போட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. என்னோடய கிட்ஸ் வந்து ஆசைப்பட்டாங்க, சரி ஓகே நம்ம எடுப்போம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து எடுத்தோம். அதுலேயும் வந்து நாங்களும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சேமாக தான் ட்ரெஸ் போட்டிருந்தோம். ஸோ நாங்களும் ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிட்டோம். டோட்டலாக ஃபைவ் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். சிங்கிள் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸு. அதில் சாஃப்ட் காப்பி எதுவுமே கிடைக்காது, பிரிண்டட் காப்பி மட்டும் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் வந்து நிஷாத் கார்டன் முடிச்சிட்டோம். சாரி முகல்ஸ் கார்டன் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிஷாத் கார்டன் போனோம். ஸோ நிஷாத் கார்டனுமே சேம், இங்கே இருக்கிறது அதே தான் அங்கே இருக்குது, எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. பட் காஷ்மீரில் வந்து நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் என்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னாக்கி, யாரை பார்த்தாலுமே ஒரு சின்ன சர்வீஸ் ஏதாச்சும் கீழேருந்து ஒரு பூவை எடுத்து கொடுத்து எங்கள் இந்த பூ தாங்க நல்லா இருக்குங்க, இது வந்து காஷ்மீரில் ஃபேமஸ் அப்படிம்பாங்க. பண்ணிக்கிட்டு அடுத்த நிமிஷமே மேடம் டிப்ஸ் மேடம் டிப்ஸ், எதுக்கு எடுத்தாலும் டிப் டிப் டிப். அந்த அந்த ஊரில் நான் அதிகமாக கேட்ட வார்த்தை இதுதான், டிப்பு. ஒரு லக்கேஜை தூக்கி அதில் வச்சுக்கிட்டு மேடம் டிப்பு, ஒரு புறாவை கொண்டு கையில் கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு மேடம் டிப்பு. அப்படி அவங்க வந்து ப்ராப்பராக எனக்கு இந்த அமௌண்ட்டு தான் வேணும் அப்படின்னு கேட்காம டிப்பு டிப்பு டிப்பு. அப்பா எனக்கு நிஜமாக அவ்வளவு இரிட்டேட் ஆகிடுச்சு, என்னடா இது எல்லாருமே டிப்பு டிப்புன்னு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ அது வந்து அந்த காஷ்மீரில் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ண வேண்டிய விஷயங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு சர்வீஸ் பண்ணுறீங்க, இப்போ ஒரு நான் வந்து நீங்கள் கைடாக இருக்கிறீங்க, கே இல்லைன்னா ப்ரோக்கராக இருக்கீங்க, அதுக்கான பேமெண்ட் நான் கொடுத்துட்றேன். அதையும் மீறி நீங்கள் டிப்புன்னு கேட்கும்போது நிஜமாவே டூரிஸ்ட்டுக்கெலாம் வந்து முகம் சுளிக்கிற அளவில் தான் இருக்குது. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து முகல்ஸ் கார்டன் முடிச்சுட்டு நிஷாத் கார்டனை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கி நெஹ்ரு கார்டன்ட்டு பொட்டானிக்கல் கார்டன் ஒன்று இருந்துச்சு. பட் இதுவும் ரெண்டும் அதுவும் சேமாக தானே இருக்குது. ஏன்னா விண்டர் சீசன்லாம் வந்து எந்த ஒரு சின்ன ஒரு க்ரீனிஷ் எதுவுமே இல்லை, எந்த ஒரு ஃப்ளவர்ஸுமே இல்லை. அப்போ நம்ம போக வேண்டாம் அப்படின்னு நாங்கள் வந்து அந்த பொட்டானிக்கல் கார்டன் மட்டும் போகலை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷாலிமர் கார்டன் போனோம். ஷாலிமர் கார்டன் வந்து ஓரளவு ஓகே, சேம் தான். விண்டர் சீசனில் வந்து க்ரீனிஷ் எதுவுமே இருக்காது, ஆனால் நல்லா இருந்துச்சு. ஓகே, ஏன்னா அது வந்து பிக்கெஸ்ட் கார்டன் அப்படின்னாங்க.
நம்ம இங்கேருந்து அந்த எண்டு வரைக்கும் நடந்து போகணும். ஓகே, அந்த சில்னஸை நம்ம ஃபீல் பண்ணிகிட்டே போகலாம். அங்கங்கே ஸ்னோஸ்லாம் இருக்கும். நம்ம கிட்ஸுக்கு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. நாங்களும் நிறைய ரீல்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம், டான்ஸ் ஆடி பாட்டு பாடி ஃபோட்டோஸ்லாம் எடுத்து. ஓகே, ஷாலிமர் கார்டனும் எங்களுக்கு கொஞ்சம் ஓரளவு ஓகேவாக இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு என்ன அப்படின்னா அந்த மூணு கார்டன் மட்டுமே நாங்கள் சுற்றி பார்த்துக்கிட்டு ரிட்டன் ரூமுக்கு வந்துட்டோம். வேறு ப்ரோக்ராம்ஸ் எதுவுமே இல்லை. இதே இது துலிப் கார்டன் இருக்குது. அந்த துலிப் கார்டன்லாம் அதோட சீசன் டைம் பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன்லாம் தான் நல்லா பூக்குமா. அந்த மார்ச் ஏப்ரல் இந்த டைமில் போனீங்க அப்படின்னா ஸ்னோஃபால் பார்க்க முடியாது. பட் வந்து எல்லா இடமே வந்து க்ரீனிஷாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து ஆப்பிள் வேலிலாம் போனோம். ஆப்பிள் வேலிலாம் பார்த்தீங்கன்னா மரமெல்லாம் குச்சி குச்சியாக தான் நிற்கிது, ஒரு சின்ன லீஃப் கூட இல்லை.
இந்த வின்டர் சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாமே பார்த்தா பள பள பளன்னு பச்சை பசேல்னு இருக்கும்.
அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, தெர்மாக்கோலில் வந்து பெயிண்ட் பண்ணி ஆப்பிள் மாதிரி சொருகி சொருகி வச்சுருக்காங்க ஒரு டெக்கரேஷனுக்காக.
அஹ் இங்க காத்தும் அதிகமா இருக்கு. எல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாம் மரம் எல்லாமே காய்ச்சிட்டு தான் இருக்கு.
மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே எதுவுமே இல்லை. இந்த இந்த சீசனுக்கு நீங்கள் விண்டர் சீசன் போனீங்க அப்படின்னா ஸ்னோஃபால் என்ஜாய் பண்ணிக்கலாம்.
சரிங்களா? இங்க பின்னாடி மவுண்டன் மாதிரி தெரியுது.
ஸ்னோ ரைட்ஸ் எல்லாமே நீங்கள் போய்க்கலாம்.
அது வந்து காஞ்சிட்டு தெரியுது.
ஸ்னோ ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா பைக் ரைடு இருக்குது, ஸ்லெட்ஜ் இருக்குது, ஸ்கை இருக்குது, நிறைய நிறைய வித்தியாசமாலாம் வச்சுருக்காங்க. ஸோ அதை நீங்கள் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் விண்டர் சீசனில் போய்க்கலாம். பட் அதோட க்ரீனிஷனை வந்து காஷ்மீரோட க்ரீனிஷை நான் பார்க்கணும், ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சம்மரில் போனால் மட்டும்தான் அந்த க்ரீனிஷ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும், ஃப்ளவர்ஸ் எல்லாமே பார்க்க முடியும். துலிப் கார்டனில் அந்த துலிப் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நீங்கள் இப்போ காஷ்மீரில் ஷிகாரா போட் இருக்குல்ல, ஷிகாரா போட் ரைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கி நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுக்கிட்டு மிடில் உட்காந்து ஃபோட்டோஸ்லாம் எடுப்பாங்க. நார்மலாக காஷ்மீர் அப்படின்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலும் சரி, இல்லை யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பண்ணாலும் சரி, மோஸ்ட்லி வரக்கூடியது வந்து ஷிகாரா போட்டு அதோட ஃப்ளவர்ஸ் மட்டும்தான் வரும், சரிங்களா? பட் இந்த சீசனில் வந்து நமக்கு எதுவுமே இல்லை, சரிங்களா? ஸோ நாங்கள் வந்து டோட்டலாக ஒரு டென் மெம்பர்ஸ் போயிருந்தோம். டென்னா என்னோடய கிட்ஸும் சேர்த்து தான் டென்னு. ஸோ ஓரளவு நாங்கள் வந்து நல்லா தான் என்ஜாய் பண்ணோம் சொல்ல. ஃபஸ்ட் டே வந்து நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, பட் ஓகே. ஏன்னா காஷ்மீருக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம் இல்லையா, ஏன்னா சில்னஸை நாங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்வெட்டர் இல்லாமல் நம்மளால் நிற்கவே முடியாது, க்ளவுஸ் இல்லாமல் இருக்க முடியாது, அவ்வளவு சில்லுன்னு குளிராக இருக்குது. என்னோட கிட்ஸு, என் பையனுக்குலாம் வந்து மூக்கெலாம் ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவங்களாம் அடிக்கடி மூக்கை பொத்தி பொத்தி எடுப்பான், ஏன்னா கொஞ்ச நேரத்தில் மூக்கு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, வேறு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் வந்து காஷ்மீரை வந்து ஸ்னோ பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஜான்வரி ஃபெப்ரவரி இருக்கு இல்லையா, ஸோ இந்த டைமில் நீங்கள் போய்க்கலாம். இல்லை நான் ஒரு க்ரீனிஷாக பார்க்கணும், நல்ல ஒரு க்ரீனிஷாட்டு ஃப்ளார்ஸு லீவ்ஸ்லாம் இருக்கிற மாதிரி ஆப்பிள் பார்க்கணும் அப்படிலாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து மார்ச் ஏப்ரல் இந்த டைமில் சம்மரில் டைமில் போனால் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா எங்கள் கைடே சொன்னாங்க இந்த டைமில், ஏன்னா நாங்கள் இப்போ பார்க்கும்போது நிறைய டூரிஸ்ட்லாம் இருந்தாங்க. பட் அந்த சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த டூரிஸ்ட்டை விட டபுள் மடங்கு ஆட்கள் வருவாங்க, பயங்கர ரஷ்ஷாக இருக்கும் அந்த டைமில் அப்படின்னாங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து எல்லாருமே க்ரீனிஷை பார்க்க தான் ஆசைப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே அந்த குளிருக்கு சூப்பராக ஒரு காவாவும் குடிச்சிக்கிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ காஷ்மீரை வந்து எல்லாருமே பார்க்கணுன்னு ஆசைப்படுற ஒரு பிளேஸ் தான். ஸோ அந்த பிளேசஸ் தான் நான் உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா இல்லை ஒரு லைக்காச்சும் கொடுங்க, எனக்கு ஒரு அது வந்து ஒரு உத்வேகமாக எனக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then take care, bye.